இந்த தொகுப்பின் இறுதி கட்டத்திற்கு வந்துள்ளோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முன்சிறை என்ற ஊர் உள்ளது. அதம்கோடு என்ற ஊரின் தென்மேற்காக 5 கிலோமீட்டர் பயணம் செய்தால் இந்த ஊரை வந்து அடையலாம். அது என்ன முன்சிறை என்றால், ராவணன் சீதையை கவர்ந்து இலங்கையில் அசோகவனத்தில் வைக்கும் முன்னர் இந்த ஊரில் தற்காலிகமாக சிறை வைத்திருந்தாராம். ஆகையினால் இந்த ஊருக்கு முன்சிறை என்று பெயர். ராமராவணம் யுத்தம் முடிந்து சீதையை மீட்டு வந்து அவள் கற்பின் நெருப்பு, நெருப்பை விட தூய்மையானவள் என்று உலகமறிய அக்னி பிரவேசம் செய்த ஊர் கல்படி என்று இன்று அழைக்கப்படுகிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் வெள்ளிமலையின் அடிவாரத்தில் உள்ள ஊர் இந்த ஊர். சீதையை மறுபடியும் கைபிடித்த இடம் என்பதனால் இதற்கு கைபிடித்த கல்யாணபுரம் என்றே பெயர். நாளடைவில் பின்னால் அது கைப்பிடி என்று மாறி பின்னர் கல்படி என்று இன்று வழங்கப்படுகிறது. ராமனின் பூலோக வாழ்க்கை முடிய இருக்கிறது. இன்னும் 3 நாள் இருக்கிறது என்பதை யமதர்மராஜன் வந்து அவரிடம் சொல்கிறார். ஆகையினால் ராமர் என்ன செய்கிறார் என்றால், இனியும் அரண்மனைக்குள் யாரையும் அனுமதிக்காதே, நான் தனிமையில் இருக்க விரும்புகிறேன் என்கிறார். லக்ஷ்மணனும் அதை ஏற்றுக்கொண்டு காவலில் நிற்கிறார். அப்பொழுது சோதனையாக துர்வாச முனிவர் நான் காண வேண்டும் என்று வந்து நிற்கிறார். காவல் என்ற லக்ஷ்மணன் என்ன செய்வது என்று தர்ம சங்கடத்தில் ஆழ்கிறான். துர்வாசரை அனுமதிக்கிறார். ஏன் நான் கட்டளையிட்ட பிறகும் எதற்காக நீ துர்வாச முனிவரை உள்ளே அனுமதித்தாய் என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு ராமன் லக்ஷ்மணனுடைய பதிலுக்கு காத்திராமல் தலையை கொய்து விடுகிறார். அவரை மடியில் கிடத்தி கொண்டு பின்னர் தன் தவறை உணர்ந்து வருந்துகிறார். உன்னை இப்படி செய்துவிட்டேனே என்று அவர் வருந்த, இன்னும் பூவுலகில் நானும் மீண்டும் பிறக்க வேண்டியுள்ளது, என்னுடைய இந்த பாவம் கழிய வேண்டுமென்றால் நான் 16 வருடங்கள் பொம்மையைப் போலவே இருக்க வேண்டும் என்று சொல்கிறார். அதன் பிறகு இந்த கலியுகத்தில் நமக்கெல்லாம் உய்விக்க ஆழ்வார் திருநகரியில், திருக்குருகூர் என்று அழைக்கப்படும் அந்த ஆழ்வார் திருநகரியில் ஒரு மரப்பொந்தில் பல வருடங்கள் மௌனமாக இருந்து பின்னர் அவர் பேசத் தொடங்குகிறார். அவர்தான் நம்மாழ்வார். இப்படியாக அயோத்திக்கும் ஆழ்வார் திருநகரிக்கும், அதாவது கோசல ராஜ்யத்திற்கும் தமிழகத்திற்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்கிறது. இந்த நம்மாழ்வாருடைய திவ்ய பிரபந்தம்தான் இன்றைக்கு வைணவத்திற்கு மிகப்பெரிய ஆதார நூலாக இருக்கிறது. இந்த தொடரில் பல பகுதிகளில் நாம் பார்த்திருப்போம். ஜடாயு பற்றிய பல விவரங்கள் பல இடங்களில் வருகின்றது. அனுமனை பற்றிய பல விவரங்கள் வருகிறது. மாரீச்சனை பற்றி பல ஊர்கள் வருகின்றன. ஏன் இதெல்லாம் ஒன்றுக்கொன்று வேதங்களைப் போல தோன்றவில்லையா, ஒன்றுக்கொன்று என்ன முரணாக தோன்றவில்லையா என்று கேட்கலாம். இறைவனுடைய லீலைகளை காண வேண்டும் என்று பல முனிவர்கள் வேண்டிக் கொள்கிறார்கள். உதாரணத்திற்கு முன்னதாகவே சொன்னேன், செங்கல்பட்டு அருகில் பொன் விளைந்த களத்தூரில் தர்பசயன கோலத்தில் காட்சியளிக்கிறார். முதல் முதலில் தர்பசயனம் என்றால் எங்கே? திருப்புல்லாணியில், ராமநாதபுரத்தில் இருக்கிறது. செங்கல்பட்டு ஜில்லாவிற்கும் திருப்புல்லாணிக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்க போனால், இங்கே தேவராஜ மகரிஷியின் வேண்டுகோளுப்படி பொன்விளைந்த களத்தூரில் நிகழ்த்தப்பட்டது அது. இப்படி பல நிகழ்ச்சிகள். அதை தவிர அந்தந்த பகுதி மக்கள் ராமனை தன் சொந்த குழந்தையாக கொண்டாடுவதால் இவை நடந்திருக்கலாம். இவை புரிந்து கொள்ளக்கூடியதே. பக்தி என்பது உணர்வுபூர்வமானது. ஆகையால் உணர்வுகளை நாம் மதிப்போம். வடக்கானால் என்ன, தெற்கானால் என்ன, எங்கும் ராமனுடைய ஆட்சி, ராமராஜ்யம் என்றும் தொடர்ந்து நமக்கு உற்சாகம் அளிக்கும். ஆகையால் அதனை நாம் போற்ற வேண்டும். அப்படி போற்றுவதற்கு நம் வாழ்நாளில் கிடைத்த ஒரு நற்பேறு அடுத்த மாதத்தில் நாம் எல்லாம் கண்ணார காணப்போகிறோம். அதுதான் ராமர் கோயில் கும்பாபிஷேகம். அயோத்தியாவில் ராமர் கோவில் கும்பாபிஷேகம் ஜனவரி 22 அன்று நடக்கப் போகின்றது. அன்று நாம் எல்லோரும் இன்னொரு தீபாவளியாக நம் இல்லங்களில் தீபம் ஏற்றி, அருகாமையில் உள்ள கோவில்களில் தீபம் ஏற்றி வழிபட்டு நம்முடைய நன்றி கடனையும் மேலும் மேலும் ஹிந்து தர்மம் கோலோச்சி உலகிற்கு வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வோம். ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சீதாராம்.